எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இதையும் தெரிஞ்சுக்கலாம் பகுதியில் பயனுள்ள தகவல் பார்க்க போகிறோம். தகவல் என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லோருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் ஆண்டு சோபகிருத ஆண்டு வந்து முடிவடைந்து குரோதி ஆண்டு வர இருக்கிறது. சித்திரை ஒன்று சித்திரை ஒன்று கனி காணுதல், அதை வழிபாடு வந்து பண்ணுறதுக்காக நம்ம முன்கூட்டியே வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ரெடி பண்ணிகிட்ருப்போம். முதல்ல சித்திரை ஏன் இவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்றத பார்க்கலாம். சித்திரை மாதம் என்பது சூரிய பகவான் தனது ஒரு ஆண்டு பயணத்தை நிறைவு செய்து மீண்டும் புதிய பயணத்தை துவங்கும் நாளாகும். இந்த நாளில்தான் பிரம்மதேவர் உலக உயிர்களை படைக்க துவங்கியதாக சொல்லப்படுகிறது. சூரிய பகவான் மேசம் துவங்கி மீனம் வரை பன்னெண்டு ராசிகளிலும் தனது பயணத்தை நிறைவு செய்வதை ஓராண்டு என்கிறோம். சித்திர மாத பிறப்பு மங்களங்களின் பிறப்பாக கருதப்படுகிறது. அதனால்தான் இந்த நாளில் பஞ்சாங்கம் படிக்கும் வழக்கம் உள்ளது. அந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத முன்கூட்டியே கணித்து தெரிந்து அதற்கேற்ப தங்களோட வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்வதும் பூஜை வழிபாடுகளை மேற்கொள்வதும் பழங்காலமாக இருந்துட்டு வர பழக்கமாக உள்ளது. ஒவ்வொரு தமிழ் வருடத்துக்குமே பலன்கள் இருக்கும். இந்த குரோதி ஆண்டோட பலன் புது பஞ்சாங்கத்தில் தெளிவாகவே இருக்குங்க. அது ப நம்மளுக்கு தேவை அப்படின்னா படித்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ கனி காணுதலுக்கு எப்படி தயாராகலாம், என்னென்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாங்க. ரொம்ப எளிமையாகவே செஞ்சுக்கலாம். நம்ம சித்திரை கனி காணுதலுக்கு முன்னாடி நாளே வந்து பார்த்திங்கன்னா வீடு சுத்தப்படுத்துகிற வேலையெல்லாம் முடிச்சிடணும். அப்போ தான் நம்ம நைட்லேயே நிறக்க தாம்பாளத்தில் எடுத்து வச்சுட்டோமா அதிகாலையில் எழுந்து நம்ம பார்க்குற முதல் பார்வையே அந்த நிற தட்டாக தான் இருக்கணும். தட்டில் தாம்பாளத்தில் முக்கனிகள் வந்து இடம்பெற்றிருக்கணும். மா, பலா, வாழை இதெல்லாம் வாங்கி வச்சு உங்களால் அதிகமாக பழம் வாங்கி வைக்க முடியும்னா எல்லாமே வந்து வாங்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மங்கள பொருட்கள், உப்பு, மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, பூவு, தேங்காய் பழம் எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கிறோங்க. நிற சொம்பு தண்ணியும் வச்சுக்கிறோம். நம்மக்கிட்ட இருக்கிற பணம், காசு, சில்லறை காசாக இருந்தாலும் சரி, நோட்டு காசாக இருந்தாலும் சரி, நம்மளால் எவ்வளோ வைக்க முடியுமோ அவ்வளோ வச்சுக்கலாம். தங்க நகைகள் கூட வச்சுக்கலாம். வெள்ளி தான் இருக்குது அப்படின்னாலும் அதையும் வச்சுக்கலாம். நீங்கள் இதெல்லாம் நிறக்க எடுத்து வச்சுட்டு நம்ம முக்கியமாக கண்ணாடியை வந்து நம்ம பொருட்களுக்கு முன்னாடி வைக்கணும். இந்த பொருளோட பிம்பமெல்லாம் வந்து கண்ணாடியில் தெரிகிற மாதிரி வந்து கண்ணாடி வச்சிடணும். இந்த மாதிரி நம்ம எல்லாமே தயார் பண்ணி வச்சுட்டோமா காலையில் எழுந்து நம்ம பார்க்குறதே அந்த நிறத்தட்டாக தான் இருக்கும். இதுதான் வந்து சித்திரை கனி காணுதல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பார்க்குறது இந்த ஆண்டு முழுசும் நம்மளுக்கு செல்வ குறையே இருக்காது. வற்றாத செல்வமும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் நம்மளுக்கு இருக்கும் அப்படின்றது ஐதீகம். இன்றைக்கி ஷேர் பண்ண இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை subscribe பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.